Tamilar நில சேனல் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கை வைத்திய சிவகுமார் பேசுகிறேன். இன்னைக்கு சிறுகுறிஞ்சான் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூலிகை பற்றி நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சித்தர்கள் சொன்ன பயன்கள், அதை எப்படி பயன்படுத்தலாம், இந்த சிறுகுறிஞ்சான் மூலிகை இது எங்கே கிடைக்கும், எங்கெல்லாம் வளைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க.
எங்கே கிடைக்கும்?
இந்த சிறு குறிஞ்சான் இந்த செடியை பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது இந்த மல்லிப்பூ செடி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த இலைகள்லாம் பாருங்க, இந்த கொடிகள்லாம் ஒன்று ஒன்று பின்னி இருக்கும் பாருங்க. இது அதிகமாக அந்த வேலி உரங்களை கிடைக்கும். நம்முடைய வயல்வெளிகளில் மழை காலத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் சிறுகுறிஞ்சான். இந்த சிறுகுறிஞ்சான் ரெண்டு வகைப்படும். ஒன்று சிறுகுறிஞ்சான், இன்னொன்று பெருங்குறிஞ்சான். இது ரெண்டும் ரெண்டு வகை, ரெண்டும் ஒரே குணத்துடைய மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த சிறுகுறிஞ்சான். இதை பற்றி தான் நம்முடைய சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத, இதனுடைய பயன்கள், இதனுடைய இலை என்ன பயன்கள் வருது, கஷாயமாக காய்ச்சி குடிக்கும்போது என்ன பயன்கள் வருது, இது ஒரு சூர்ணமாக சாப்பிடும்போது என்ன பயன்கள் வருதுங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிறுகுறிஞ்சானை நம்ம தனியாக பயன்படுத்தும் போது நம்மள உடம்புல இருக்கிற எல்லா கழிவுகளையும் வெளியேற்ற வெளியேற்றக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கது தான். இதோடு கூட பார்த்தீங்கன்னா இதை தனியாக பயன்படுத்தும் போது உடலை, அதாவது ராஜ உறுப்புகள் இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடிய தன்மை உள்ளது தான் இந்த சிறுகுறிஞ்சான். இதை தனியாக பயன்படுத்த காட்டிலும் இன்னும் கூ இன்னும் கூட சேர்ந்து கூட்டு மருந்தை பயன்படுத்தும் போது என்னென்ன நன்மை தருங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை கூட்டு மருந்தை பயன்படுத்தும் போது முக்கியமாக என்ன, எதுக்கு பயன்படுத்தலாம்? சர்க்கரை நோய்க்கு பயன்படுத்தலாம், அதாவது நீரிழிவு நோய்க்கு பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் முன்னாடி முதல்ல சுகர்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நீரிழிவு நோய் வருதுன்னாவே, அதாவது சுகர் பிரச்சனை வருதுன்னாவே என்னென்ன என்னென்ன அறிகுறி நமக்கு தென்படும் அப்படின்னா இதை நம்ம சாதாரணமாக தெரிஞ்சுக்கலாம். அதிகமாக தாகம் எடுக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. அதாவது சுகர் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அதிகமாக தண்ணி தாகம் எடுக்கும். ரெண்டாவது பசி எடுக்கும், ஆனால் ரெண்டு இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாதம் எரிச்சல் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்தது கண் சார்ந்த ப பிரச்சனைலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் வலி, அங்கங்கே கைகாலெல்லாம் வலிக்க பயங்கரமாக வலி ஏற்படும். அந்த அந்த மாதிரி அறிகுறி வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாக இருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் ஏதாவது வே ஏதாவது வேலை செய்ய செஞ்சுட்டு இருப்போம், திடீர்னு மயக்கம் வர மாதிரி இருக்கும், ரொம்ப அசதியாக இருக்கும். இந்த மாதிரி சில அறிகுறிகளை வச்சு நமக்கு சுகர் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம சொன்ன அறிகுறியெல்லாம் நம்ம உடம்புல இருந்துச்சு அப்படின்னா, பத்து வருஷமா இப்போ சுகர் வந்துருச்சா நீங்கள் அப்படியே கண்டுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா உடம்பு இருக்கிற கண் பிரச்சனை வந்துடும், இருதய சம்பந்தமான நோய்கள் வந்துடும், கிட்னி சம்பந்தமான நோய்கள் வந்துடும். அது இல்லாமல் கணைய சம்ம கணையமும் பாதிக்கப்பட்டுரும். இன்னும் சொல்ல போனால் அந்த சிறுநீர்ல இன்ஃபெக்ஷன் ஆகிடும். இப்படி பலவிதமான ராஜ உறுப்புகள் எல்லாமே கெடுக்கக்கூடிய தன்மை தான் என்ன பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரைக்கு சர்க்கரை வியாதிக்கு உள்ளது. தொடர்ந்து நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாதிப்பு நமக்கு ஏற்படும். இதை அப்படியே விட்டுறாம இதை சரி செய்யறதுக்கு முடியும். எப்படின்னா இந்த சிறுகுறிஞ்சான் இதை தனியாக எடுக்காம இதோட கூட சேர்ந்து கூட்டு மருந்து எடுத்து பயன்படுத்தும் போது சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். சிறுகுறிஞ்சான், சீந்தில் கொடி, மருதப்பட்டை, நாவல் கொட்டை, கருவேப்பிலை, ஆவாரம் பூ, சாரண வேர், குப்பைமேனி, மூக்கிரட்டை. நான் இந்த சமமாக எடுத்து ஒரு டம்ளர், அதாவது நூறு எம்எல் தண்ணியில ஒரு ஒரு ஸ்பூன் அதுல கலந்து கொதிக்க வச்சு காலையில வெறும் வயிற்றுல நீங்க குடிச்சிட்டு வரும்போதும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல இதை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு எந்த அளவு சுகரா இருந்தாலும் சரிங்க, படிப்படியா நீங்க குறையிறது நீங்க கண் கூட நீங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு, அதாவது முந்நூறு நானூறு சுகர் இருந்தா கூட படிப்படியா நாளடைவுல இந்த சுகரோட லெவல் கண்ட்ரோல் ஆகி வருது நீங்களே கண் கூட பார்க்கலாம்.
நூறு நாள்.
நீங்க பயன்படுத்தி பாருங்க, அற்புதமான பலனை நீங்க கண் கூட நீங்க பார்க்கலாம், நீங்க உணரலாம் நேயர்களே. சரி நேயர்களே, இன்னைக்கு இந்த சிறுகுறிஞ்சானுடைய நன்மைகளை பத்தி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி இன்னொரு மூலிகையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் இயற்கை வைத்தியர் சிவகுமார். நன்றி, வணக்கம்.